ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த விடுகதைகள்லாம் கண்டுபிடிக்க உங்களுக்கு 10 வினாடிகள் கொடுக்கப்படும். அந்த 10 வினாடிகளுக்குள்ளே நீங்கள் விடையை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விடுகதை, கையை பிடித்த அவர் காசையும் கேட்டார், அவர் யார்? இந்த விடுகதைக்கான பதில் டாக்டர். அடுத்த விடுகதை, கையில் தவழும் பையினுள் உறங்கும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பணம். அடுத்த விடுகதை பார்க்கலாமா? கைக்குள் அடங்குவான், கண்ணை சிமிட்டுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் டார்ச் லைட். அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? கொளுத்திய பின்னால் கோடி கும்பிடு, இது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கற்பூரம். அடுத்த விடுகதை பார்க்கலாமா? கொலுவில் இருப்பார், குழந்தை கையிலும் இருப்பார், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பொம்மை. அடுத்த விடுகதை பார்க்கலாமா? கோவிலை சுற்றி கருப்பு, கோவிலுக்குள்ளே வெளுப்பு, இது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் சோற்றுப்பானை. அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? சட்டையை கழற்றியவன் சத்தமின்றி போகிறவன், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் பாம்பு. அடுத்த விடுகதை பார்க்கலாமா? சந்தைக்கு கொண்டு போன மாடு தன்னோடு திரும்பி வந்ததாம், அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் நிழல். அடுத்த விடுகதை, சின்ன குதிரைக்கு 100 கடிவாளம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தறி. அடுத்த விடுகதை பார்க்கலாமா? சிவப்பு சட்டிக்கு கருப்பு மூடி, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் குன்றிமணி. அடுத்த விடுகதை பார்க்கலாமா? சுமக்கத் தெரியும் அவனுக்கு துவைக்கத் தெரியாது, யார் அவன்? இந்த விடுகதைக்கான பதில் கழுதை. அடுத்த விடுகதை பார்க்கலாமா? சேற்றுக்குள்ளே செங்கோழி முட்டை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வெங்காயம். அடுத்த விடுகதை பார்க்கலாமா? சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் செங்கல். அடுத்த விடுகதை பார்க்கலாமா? குட்டை மரத்தில் கொட்டாப்புடி, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கத்திரிக்காய். அடுத்த விடுகதை பார்க்கலாமா? உயரப்பையன் வெகு வேகம், குள்ளப்பையன் வெகு மந்தம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கடிகாரம் சின்ன முள் பெரிய முள். இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. யாரெல்லாம் அந்த 10 வினாடிகளுக்குள்ள விடுகதையை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த விடுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் நிறைய சொல் விளையாட்டுக்கள், பழமொழிகள், இந்த மாதிரி விடுகதைகள், இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விளையாட்டுக்கள் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.